எல்லாருக்கும் வணக்கம். செந்தூர பாண்டி என்ற படத்துலேருந்து ஒரு பாட்டு. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரிந்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திட உறவுக்கு வழி கொடு. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, உனை கனவெல்லாம் நினைவாக வா வா கண்மணியே. வீசும் காற்றில் தூசாயானேனே, உனை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நாம் ஒன்று சேரும் திருநாளும் உருவாகும், ஜென்மங்கள் ஏழேழும் நாம் வாழ்வதை தடுத்திட முடியாது. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. காதல் பிரிவென்றால் உள்ளம் துடிக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உலகம் வெறுக்கிறதே. தீயாய் உடலெங்கும் என்னை சுடுகிறதே, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிகிறதே. உன்னோடு நாளும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரிந்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திட உறவுக்கு வழி கொடு. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.